அற்புதமான இந்த வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி தாயாருக்கு நான் வந்து அபிஷேகம், ஆராதனை இதெல்லாம் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா என்கிட்ட இருக்க மகாலட்சுமி பித்தளையோ வெள்ளியோ கிடையாது. நான் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினது தான். ஆனால் அந்த மகாலட்சுமியும் எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம். எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா ஃபோட்டோ எல்லா தெய்வங்களுமே நான் வந்து ரொம்ப பெருசாக வந்து மதிக்கிறேன். ஏன்னா அது எல்லாமே எங்கேயாவது கோவிலுக்கு போகும்போது தான் வாங்கிட்டு வந்திருப்பேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த மகாலட்சுமி தாயாருக்கு இன்றைக்கி நான் வந்து மல்லிகை மலர்களால் வந்து அர்ச்சனை பண்ணேன். அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத லாங் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த மகாலட்சுமி தாயாரை வழிபடுறதுக்கு நமக்கு சுக்கிரனோட அருளும் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். சுக்கிர பகவானுடைய அருள் வந்து யாருக்கு கிடைக்கும்? காதல் க திருமணமாக வந்து கைகூடணும் அப்படின்னா அதுக்கு சுக்கிர பகவான் எப்படி ஆசீர்வாதம் பண்ணுவார்? நமக்கு சுப்பு சுக்கிர பகவானுக்கு யாரை வந்து ரொம்ப பிடிக்கும்? இது எல்லாமே நான் லாங் வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவுக்கு மேலே வந்து அந்த வீடியோவை கொடுக்குறேன். லிங்க் தொட்டு பார்த்து நீங்கள் வந்து அந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாருக்கு நான் எப்போவுமே எளிமையாக தான் பூஜை பண்ணுவேன். இன்றைக்கும் அதே மாதிரி தான். இந்த மல்லிகை பூ வந்து இருபது ரூபா தான் பாக்கெட்டு. அதில் இரநூறு பூக்கு மொட்டுக்கள் மேலே இருந்துச்சு. நான் வந்து நூற்றி எட்டு மொட்டுகளை மட்டும் எடுத்து அர்ச்சனைக்கு தனியாக எண்ணி வச்சுக்கிட்டேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா போற்றி மட்டும் சொன்னா சொன்னால் போதும். நம்ம வந்து எண்ணிக்கையை வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. எண்ணிக்கையை நினப்ப வச்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதே மாதிரி துளசி அம்மாவுடைய ஆன்மீக ரீதியான நல்லதும் அதே மாதிரி அறிவியல் ரீதியான நல்லதும் என்னங்கிறதையும் லாங் வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவுக்கு மேலே கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள். நன்றி.